நீங்கள் post office gds வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரிசல்ட் ஆன்லைனில் எப்படி ஈஸியாக பார்க்கலாம், எவ்வளோ மார்க் எடுத்தவங்க வரைக்கும் வேலைக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily five minute study. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறையா ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைலில் உள்ள க்ரோம் ப்ரௌசரில் India post office gds அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கான ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அதுதான் அஃபிஷியல் லிங்க். அதில் நீங்கள் போனீங்கன்னா உங்களோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்களே டேரெக்டாக ரிசல்ட் pdf டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் இந்த பேஜில் நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு gds ஆன்லைன் என்கேஜ்மெண்ட்னு லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே ஷெடியூல்டு ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் அந்த இடத்துல கர்சர் ப்ளேஸ் பண்ணாலே மேலே வந்து நம்மளுக்கு டிஸ்ட்ரிக்ட்ஸ் வந்து சாரி மாநிலங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதில் Tamilnadu அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் செலக்டட் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிற டேஷ்போர்டு வரும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த pdf பேஜுக்கு வந்து வரும். இந்த pdf பேஜில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லிஸ்ட்டு ஒன்னில் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் யாருன்னு கொடுத்துருக்காங்க. எப்போவுமே லிஸ்ட்டு ரெண்டு லிஸ்ட்டு மூணு வரைக்குமே வந்து போகும். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு லிஸ்ட் ஒன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, these short listed candidates should get their documents verified through the divisional head. இதில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது, நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய டிவிஷனல் ஹெட்டுக்கான ஹெட்டை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ that நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட டிவிஷனல் ஹெட் யார் அப்படிங்கிறத உங்கள் நேம் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஆனவங்களுக்கு அவங்களோட டிவிஷன் எது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிவிஷன் அந்த ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஹெட் இருப்பாங்க. அது மூலிமா நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு அந்த லிஸ்ட்டில் ரொம்ப கிளியர் கட்டாகவே கொடுத்துட்டாங்க. எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, எவ்வளோ மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு, அவங்களோட டிவிஷன் எது, எந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வேலை இருக்கும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா செக் பண்ணி பாருங்கள் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குதா அப்படிங்கிறத. இப்போதைக்கு இந்த லிஸ்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா maximum ninety eight ninety nine percentage கிட்ட மார்க் எடுத்தவங்களுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதில் முக்கால்வாசி பேர் வந்து போவாங்க, நிறைய பேர் வந்து போக மாட்டாங்க. அப்போ லிஸ்ட்டு டூ வந்து அடுத்த லெவலில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் அவங்களுக்கு வேகன்சி ஃபில் ஆகலை அப்படின்னா லிஸ்ட்டு த்ரீ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் நடந்த gds பொறுத்த வரைக்கும் லிஸ்ட்டு த்ரீ வரைக்குமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைமே நம்ம வந்து லிஸ்ட்டு த்ரீ வரை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஒன்னில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரலன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் ninety eight ninety seven point five percentage இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லிஸ்ட்டு டூ லிஸ்ட்டு த்ரீல அதிகபட்சமாக சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதற்கான இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையா, நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருந்தீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். செலக்ட் ஆகலைனாலும் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருந்தீங்க பட் not selected அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that மற்றவங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண் எடுத்தவங்க வரைக்கும் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.